KKV AGRO POWERS LIMITED சார்பில் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் KKV AGRO POWERS LIMITED சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் KKV AGRO POWERS LIMITED managing director T.K. Chandran, Film editor documentary film director B.Lenin, Brand consultant Sureka Sundar ஆகியோர் செய்தியாளரை சந்தித்தனர். KKV AGRO POWERS LIMITED managing director T.K. Chandran செய்தியாளரிடம் கூறுகையில், KKV குழுமம் 1962ஆம் ஆண்டு ஏ. குழந்தையப்ப முதலியார் மற்றும் வேலு ஆகியோரால் ஒரு சிறிய ஜவுளிக்கடையாக தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. இன்று சில்லறை வர்த்தகம், தூய்மையான எரிசக்தி, நிலைத்தன்மையுடன் கூடிய போக்குவரத்து மற்றும் சந்தைப்படுத்துதல் சேவைகள் என பல துறைகளில் கால் பதித்துள்ள ஒரு பெரிய நிறுவனமாக வளர்ந்துள்ளது. இந்த குழுமத்தின் சில்லறை வணிகம் த சென்னை சில்க்ஸ் என்ற பெயரில் இயங்குகிறது. தூய்மையான எரிசக்தி பிரிவை KKV AGRO POWERS LIMITED வழிநடத்துகிறது. இது தமிழ்நாடு முழுவதும் 29.6 மெகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திறனை கொண்டுள்ளது என்றும் மேலும் பல செய்திகளை விரிவாக எடுத்துரைத்தார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த செய்தியாளர்கள் கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் KKV agro powers limited சார்பாக இப்போதைய மேனேஜிங் டைரக்டர் என்ற தகுதியில் உங்கள் அனைவரையும் மனமாற வரவேற்கின்றேன். உங்களில் எத்தனை பேருக்கு பட்டியலிடப்பட்ட கம்பெனி என்பது தெரியும் என்பது எனக்கு தெரியாது. நான் 1974இல் பிகாம் படித்த காலத்தில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பட்டியலிடப்பட்ட கம்பெனி என்பது மதிப்பு மிக்கது, அனைவருக்கும் பயன் தரக்கூடியது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த திம்மிச்செட்டி என்கின்ற ஆடிட்டர் 74இல் சொன்ன கனவை 2015இல் KKV agro powers limited என்கின்ற சென்னை சில்க்ஸினுடைய தாய் நிறுவனத்தின் பெயருடன் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எமர்ஜென்ட் நாங்கள் பட்டியலிட்டோம். 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து நாங்கள் டிவிடெண்ட் கொடுத்து வருகின்றோம். இந்த ஆண்டு 50% டிவிடெண்ட் கொடுப்பதை சட்டப்படியாக நாங்கள் சென்ற வாரத்தில் அறிவித்து விட்டோம். அதை சென்னை பத்திரிகையாளர் கூட்டத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று பெரும்பாலான ஷேர் ஹோல்டர்ஸ் விரும்பியதன் அடிப்படையில் இங்கே கால் புக் பண்ணுவதற்கு எங்களுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்தது. அதுக்கு தயாரித்து கொண்டு இன்றுதான் எங்களுக்கு நேரம் கிடைத்தது. இப்போது 50% டிவிடெண்ட் மற்றும் 10 ஷேருக்கு ஒரு ஷேர் வந்து போனஸ் ஷேர் கொடுப்பது என்பதெல்லாம் AGM என அழைக்கப்படும் ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் வருகின்ற 15 நாட்களுக்குள் நடைபெற இருக்கின்றது. AGM அதை அனுமதித்து விட்டால் உடனடியாக 30 நாட்களுக்குள் அந்த ஷேர் வாங்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த டிவிடெண்ட் வந்து கிடைக்கும். 10 ஆண்டு காலமாக சென்னை சில்க்ஸினுடைய இந்த தாய் நிறுவனம் NSE எமர்ஜில் பட்டியலிட்டு தொடர்ந்து டிவிடெண்ட் கொடுத்து வருகின்றது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்க NSE emerge சைட்ல போனீங்கனால அதனுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால நாங்க இந்த ப்ரெஸ் ரிலீஸ் உங்களுக்கு எல்லாத்தையும் கையில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்க படிச்சு பாருங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்குது. எங்களுடைய கம்பெனியுடைய ஸ்போக்ஸ்மேன் வந்து மிஸ்டர் சுந்தர் அவர் வந்து இது சம்பந்தமான பதில் சொல்வார்.
சுரேகா.
அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தி, இப்ப நாங்கள் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கறதே வந்து KKV media ventures என்கின்ற இந்த நிறுவனத்தின் வாயிலாக தான் நாங்கள் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுக்க போறோம். இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முன்பாக டைரக்டர் கம் எடிட்டர் கம் சகலகலா வல்லுநர் திரு பி எலின் மூலமாக நானும் அவரும் சேர்ந்து எங்களுடைய நிறுவனங்கள் KKV 60, என்னுடைய வயது 70, TKC 70 என்ற 2 டாக்குமெண்ட்ரி பிலிம் எடுப்பதற்காக முயற்சி செய்து அது கடைசியில் போய் முடிவடைந்தது. எப்படி முடிவடைந்தது என்றால், என்னுடைய உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் நினைவு கூறத்தக்க வகையில் சிற்பங்களின் சிற்பம் என்று ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம் பண்ணோம். டீச்சர்ஸ் எல்லாத்தையும் அப்ரிசியேட் பண்ணி அது வந்து ஜனாதிபதி அவார்டு. அதை பத்தி வந்து லெனின் அவர்கள் ஒரு 5 நிமிடம் கதை சொல்லுவார். KKV என்பது கஸ்தூரிபாய் காதி வஸ்திராலயம். நெசவாளியாக இருந்த எனது தந்தை ஒரு ரீட்டைல் கடையாக தன்னை பரிணாமம் எடுத்துக்கொண்டது 1962 3/8/1962 ஆடி பெருக்கன்று மதுரையில் இந்த நிறுவனம் துவங்கியது. மீதியை அந்த documentary, communications and media ventures என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவருடைய 75 வருட அனுபவத்தையும் எனக்கு அவர் ஜனாதிபதி அவார்டு வாங்கி தரக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரியை பண்ணி கொடுத்ததுக்கு நானும் என் குடும்பத்தினரும் என்னுடைய நிறுவன ஊழியர்கள் என்றென்றும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அது பற்றி அவர்கள் கூறுவார்கள். எங்களுடைய வருங்கால திட்டம் என்ன என்பதை இந்த அவார்டு கிடைக்கும் போது சொன்னோம். நாங்கள் ஃபர்தரா நல்ல டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணுவோம். இப்ப சதமடித்த சாதனையாளர்கள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு புக்கு வந்து நான் ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர் பண்ணேன். இந்த புக்கு எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கிறது தெரியாது. தேவைப்படுறவங்க நீங்க விஜயா பதிப்பகம் கோயம்புத்தூர்ல போட்டுதான் நீங்க வாங்கிக்கலாம். அதுபோல நான் எங்க நிறுவனம் வளர்ந்த கலை அரபியல் என்ற புத்தகத்தில் கூறியிருக்கின்றேன். இந்த சாதனை வரிசையில் கிருஷ்ணமா ஜெகநாதன் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் வந்து ஜூன் மாதம் 16ஆம் தேதி காந்தி கிராமத்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர் அவருடைய நேட்டிவ் பிளேஸான தஞ்சாவூரில் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். 100 ஆண்டுகள் முடித்து 101வது ஆண்டை அவர் அடியெடுத்து வைத்திருக்கின்றார். 101 ஆண்டுகள் ஒரு பெண்மணி எந்த விதத்தில் அவர் சார்ந்த நிறுவனத்திற்கும் வீட்டிற்கும் நாட்டிற்கும் ஏன் உலகத்திற்குமே அவர் என்ன செய்தார் என்கின்ற வாழும் செய்தியை அவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்றும் நீங்கள் காந்திகிராம் சென்றால் அவரை சந்திக்க முடியும். அதற்கு அடுத்ததாக AM Rajagopal. நாங்க கோவை குமரன் சில்க் என்கின்ற பெயரில் இருந்து தி சென்னை சில்க்ஸ் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, பெரும்பாலான அங்க போயிருக்க கூடம். இது இங்கிலீஷ் சென்னை சில்க்ஸ், இது தமிழ் சென்னை சில்க்ஸ். இந்த பேர் மாறுறதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் AM Rajagopal. அதற்கு அடுத்ததாக அரசியல் தலைவர் ஒருவரான நல்லகண்ணு அவர்கள், அவர் 100 ஆண்டை கடந்து விட்டார். முதல்வர் கூட அவருடைய 101வது ஆண்டு பெருமையாக பேசியிருந்தார். இந்த 3 பேரை பற்றிய டாக்குமெண்ட்ரி பிலிம் தான் நெக்ஸ்ட் நாங்கள் பண்ண போற ப்ராஜெக்ட். இது வந்து இந்த மீடியா, எங்களுடைய KKV media ventures என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய மீடியா கம்பெனிகளை போன்ற அல்ல. அந்த செய்தியை நாங்கள் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். PTI UTI மாதிரி எல்லாம் ஒரு ரிப்போர்ட்டிங் ஆர்கனைசேஷனாகவும் இல்லாம, ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷனும் இல்லாம, இந்த சமுதாயத்திற்கு உண்மையிலே தேவைப்படுவது என்ன என்பதை மட்டும் கொண்டு செல்லக்கூடிய நிறுவனமாக நாங்கள் வர இருக்கின்றோம். அதனுடைய விஷன் அண்ட் மிஷன் ஸ்டேட்மெண்ட்டை பத்தி லெனினையா அவர்கள் கூறுவார்கள். இறுதியாக கேள்விக்கு என்னுடைய ஸ்போக்ஸ்மேன் சுரேகா சுந்தர்.
எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஐயாவோட எனக்கு ஒரு 6 வருடங்களாக நான் சந்திப்பு நடந்தது. அது நம்ம வந்து ஃபிலிம் லைனில் இருக்கிறதுனால வேற டைப் ஆஃப் ஃபிலிம் தான் நம்ம பண்ணுறது அப்படின்றது பண்ணும்பொழுது, ஐயாவை மீட் பண்ணும்பொழுது அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுங்களேன் என்னுடைய வாத்தியாரை பற்றி அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு ரிட்டையர்டு வாத்தியார். அப்புறம் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது கிராமத்துக்குள்ளார அதே பள்ளியிலே ஒரே பள்ளியில படிச்சுட்டு அந்த பள்ளியிலேயே வந்து ஹெட் மாஸ்டர் ஆகி அப்புறம் ரிட்டையர்ட் ஆகி அப்படி இருக்கவங்களெல்லாம் பார்த்து நாங்கள் டாக்குமெண்ட்ரி பண்ணோம். அது சிற்பிகளின் சிற்பங்கள் அப்படின்னு அதுக்கு ஒரு டைட்டில் கொடுத்தேன். 2023 நேஷனல் அவார்டில் அது வந்து எஜுகேஷனல் ஃபிலிம்ன்ற இதில் வந்து பிரசிடென்ட் அவார்டு ஆச்சு. ஐயா வந்து
ஐயாவுடைய 5வது தேசிய அவார்டு, அது நீங்க பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது. அவருடைய 5வது தேசிய அவார்டு.
இல்லை, பிடிஐயில் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஏன்னா இதே பிடிஐ தான் வந்து ஜெயகாந்தனுடைய உன்னை போல் ஒருவனை வந்து பெரிய ரெகக்னைசேஷன் எடுத்து இதே இடத்துல தான் நடந்தப்போ அது ஒரு பெரிய ரெகக்னைசேஷன் கிடைச்சது. சத்யஜித் ரேக்கு அப்புறம் வந்து ஜெயகாந்தன் கிடைச்ச ஒரு அவார்டு. அதே மாதிரி பிடிஐக்கு தெரியும் எல்லாம் நம்ம என்ன வாங்கியிருக்கோம். ஃபர்தராக என்ன பண்ணணும்னா அவர் ஐயா சொன்னது போல டாக்குமெண்டேஷன் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆவணப்படம்ன்றது இல்லாமல் இருக்கு. ஆனால் நமக்கு நிறைய ஆவணங்கள் இருக்கு. நம்ம வட இந்தியாவிலையும் நான் நிறைய போய் சுற்றி பார்த்துருக்கோம். கூட ஐயா இன்னைக்கு வந்து நாக்பூருக்கு போகிறாங்க, சேவா கிராமத்துக்கு போகிறாங்க. நாங்கள்லாம் சேவா கிராமத்துக்குலாம் வந்து கிட்டத்தட்ட 17வது வயசுலேயே போயாச்சு. புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம டாக்குமெண்டேஷன் பண்ணணுன்ற, ஏன்னா மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் தெரியணும், யங்ஸ்டர்ஸ் தெரியணுன்றதுதான் அந்த டாக்குமெண்டேஷன் ஒன்று. அதே போல சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் சொசைட்டி ஆஃப் தமிழ்நாடுன்றதே ஐயா தொடங்க போறாங்க. ஏன்னா அது மாதிரி இல்லை ஃபிலிம் சொசைட்டி ஆஃப் தமிழ்நாடு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி அவார்டு வந்து 2 பேர் கிடைச்சிருக்கு.
புரியுதுங்களா? 2 பேருக்கு நம்ம தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கு. அது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. அதில் 2 பேர்ல ஒருத்தர் வந்து என்னோட எடிட்டிங்ல இருந்தார். அவர் வந்து சிறுவர்களுக்கான கதைகளை எழுதிட்டு அதுக்கு கிடைச்சது. பாருங்க, விஸ்வபுரம் சரவணன் ஒருத்தர்.
விஷ்ணுபுரம் சரவணன்
அதே ஐயா வந்து நான் எப்பவுமே ஐயாவுக்கு ஒரு எனக்கு உந்துகோல் அவரா, ஏன்னா நான் உந்துகோல் அவருன்னு தெரியல. நான் சொன்னேன்னா அவங்கள ரெகக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன ஒரு ப்ரைஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற, ஏன்னா ஒரு ப்ரைஸ் பண்ணின்றது ஒரு பெரிய இல்லை, இருந்தாலும் அவங்கள ரெகக்னைஸ் பண்ணணும்னு ஒரு விஷயம் இல்லையா? அது வந்து சென்னை சில்க்ஸுடைய அவங்க சந்திரன் சார் வந்து செய்கிறாங்க. அவர் மாத்திரம் இல்லை, எல்லாம் அவங்களுடைய பிரதர்ஸ் சரிகமா பதனிசார் நபர் 8 அப்படின்னு இருக்காங்க. சரிகமா பதனிசார் மேலே போட்டால் 8 பேர், நாங்களும் 8 பேர், எங்களுடைய 8 பேர். அது மாதிரி அது ஒரு ஒற்றுமையாச்சு. அதனால ஃபர்தரா வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் எடுத்துட்டு போகிறாரு. அதுக்கு நாங்கள் கூட இருந்து எல்லா விதமான உதவிகளும் செய்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து KKV agro powers அப்படிங்கிறத பத்தி தெரியும். ஆக்சுவலா சார் சொன்னாங்க, இந்த சென்னை சில்க்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வெளிப்படையா தெரிகிற விஷயம். ஆனா KKV agro powers தான் அதோட லிமிடெட் கம்பெனி. லிமிடெட் கம்பெனினா இப்ப ஷேர் மார்க்கெட்ல இருக்காங்க அப்படிங்கிற கம்பெனி. இந்த கம்பெனி மூலமா தான் நிறைய விஷயங்கள் செய்யறதுக்காக. அக்ரோ பவர் அப்படின்னாலே அக்ரோனாலே அக்ரிகல்ச்சர் அண்ட் பவர்னா எனர்ஜி. இதுல வந்து சோலார் எனர்ஜி, அதாவது என்னெல்லாம் மறுசுழற்சிக்கான இயற்கையான எனர்ஜி இருக்கோ, சக்திகள், எரிசக்திகள் எல்லாத்தையுமே உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவங்க வந்து சோலார் பிளான்ட்ல கிட்டத்தட்ட 29.6 மெகாவாட் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இங்க உற்பத்தி பண்ணி பெரிய கார்பன் ஃபுட் பிரிண்ட் கிட்டத்தட்ட 30,000 கார்பன் ஃபுட் பிரிண்ட் நம்ம வந்து சேவ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த நிறுவனம் வந்து நிறைய விஷயங்கள்ல ஒரு மரம் வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் கிளை பரப்புற மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை கிளை பரப்புறதா தான் இந்த KKV agro பவரை நம்ம பார்க்கணும். அது மாதிரி இங்க செய்ய போகும்போது தான் இந்த KKV மீடியாங்கிறது உள்ள வருது. பொதுவா சார் சொன்ன மாதிரி என்ன நடக்க போகுது அப்படின்னா, யாரெல்லாம் 100 ஆண்டுகளை கடந்து இங்க நம்முடைய சமூகத்துல 100 ஆண்டுகளை கடந்து சத்தம் இல்லாமல் சாதனை செஞ்சிருக்காங்களோ அவங்கள ஆவணப்படுத்துறது தான் முதல் முயற்சி. ஆனா ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இந்த 100 ஆண்டுகளை கடந்து உள்ளவங்கள ஆவணப்படுத்துறதான மிகப்பெரிய முயற்சியை எடுத்து இந்த KKV media கொண்டு போகும்போது இன்னொரு சில கிளைகள் பரப்ப வேண்டியிருக்கு. ஒரு 10 வருஷம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த 100 ஆண்டுகளை கடந்தவங்கன்ற கான்செப்டே இல்லாம போயிடும். ஏன்னா 100 வயது வாழ்ந்தவர்களே இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கு என்றால் இன்னைக்கு மனிதனுடைய வாழ்வியல் சூழல், உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த உணவு பழக்க வழக்கங்கள் ஒழுங்கானாதான் மறுபடியும் 100 வயதை மக்கள் அடைய முடியும். ஏன்னா ஒரு 15 வருஷம் கழிச்சு இல்ல 100 வயது கடந்தவங்களே இல்லைங்க, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிறதுக்கான சூழல் வராம இருக்கிறதுக்காக KKV மீடியாவோ KKV agro power வந்து முக்கியமா அடுத்த கட்டமாக வந்து இயற்கை சார்ந்த உணவுகள்ல, இயற்கை சார்ந்த பொருட்கள் மேல மிகப்பெரிய ஒரு கவனத்தை கொண்டு போக போறோம். அது வந்து இயற்கை உணவுகளாக இருக்கும் அந்த மாதிரி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாலிஸ்டர் எத்தனை பேருக்கு தெரியும்? பாலிஸ்டர் உடைகள் நம்ம ரெகுலர் அணியிறோம். ஆனால் அது வந்து அதிகமான யூவியை கிரகிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சூரிய வெளிச்சத்துல இருந்து எடுக்கக்கூடிய அல்ட்ரா வயலட்டை கிரகிக்குது. அதனால உடலுக்கு கெடுதல், தோல் வியாதிகள், தோல் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. ஸோ நமக்கு உண்மையிலேயே அந்த பருத்தி ஆடை தான் நம்முடைய உண்மையான நம்முடைய உடம்புக்கு தேவையான விஷயம். அந்த 100 வயசு மேட்டர் தான் நான் மறுபடியும் வரேன். அப்ப அந்த பருத்தி ஆடைகளை ரொம்ப அழகா கொண்டு போகும்போது இயற்கை சார்ந்த, இப்ப நீங்க தறி நெய்யறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, தறி நெய்யறவங்களோட வாழ்வாதாரம் எவ்வளவு இன்னைக்கு வந்து இயற்கையா தறி நெய்யறவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து அவங்களுடைய வாழ்க்கையும் மேம்படுத்துற மாதிரி அந்த தறி மூலமாக இன்னைக்கு நமக்கு மறுபடியும் துணியை கொண்டு வர மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய பிரபல நடிகர்கள்லாம் கூட இந்த காதி மாதிரி உடைகளை வந்து அவங்க வந்து பெரிய ஒரு பிராண்டா மாத்தி கொண்டு போறாங்க. அந்த மாதிரி இந்த நிறுவனமும் அதை கொண்டு போக போகுது. அந்த மாதிரி காதியை கொண்டு போக போகுது. அந்த காதி இயற்கை சார்ந்த நம்முடைய தறி நெய்கிறவங்களோட உடைகள், அவங்க மூலமா கொண்டு வரக்கூடிய துணிகளை நம்ம வந்து சந்தைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது தவிர முக்கியமான விஷயம், இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச பேட்டரி காரு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள், இது சம்பந்தமாகவும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்க நிறுவனம். அதன் மூலமாக நம்ம என்னெல்லாம் கார்பன் ஃபுட் பிரிண்டை இயற்கைக்கு உதவி செய்யலாம், மனிதர்களுக்கு என்ன உதவி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த நிறுவனத்தோட மிகப்பெரிய கொள்கையா இருக்கு. இதுல KKV media வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு ஆவணப்படுத்துதல்ங்கிறது, லெனின் சார் வந்து ஒரு லெஜெண்ட். அவங்க வந்து ஆவணப்படுத்துற அந்த இதுக்கான தலைமையை ஏற்றுக்கிட்டு நிறைய 100 வயது தொட்ட நபர்கள், சாதனையாளர்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா 5 ரூபா டாக்டர்னு சொல்லுவாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் நியூஸா வரும். ஆனா அது இருக்கும்போது அவ்வளவு பெரிய சேவையை ஒரு ஆள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறப்ப அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்துக்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை கொண்டு போறோம். இது இன்னைக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப தேவையாகவும் இருக்கு. ஏன்னா நீங்க நிறைய உங்க மீடியா பீப்புளுக்கே நிறைய தெரியும், நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள் ரொம்ப ஃபாஸ்டா போய் சேருது, கெட்ட விஷயங்களுக்கான வியூஸ் நிறைய போகுது. அப்ப நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் போது அதை நேர்மையா கொண்டு போய் சேர்க்கிற வேண்டிய விஷயம் பொறுப்பு நமக்கு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. அதனால இது போன்ற நல்ல விஷயங்களை செய்யற நிறுவனங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.